டோக்கன் நம்பர் 110. சொல்லு ஜி, நீங்க வரத்துக்கு முன்னாடி நிறைய வாக்குறுதி கொடுத்திருந்தீங்க. இந்த கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு எங்க அக்கௌண்ட்ல போடுறேன்னு சொன்னீங்க. இந்த இளைஞர்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு வழங்குற திட்டம் இவ்வளவு ஏன் ஜி? எங்க ஊர்ல வெள்ளம் வந்திருந்தப்ப கூட அந்த நிவாரணம்.
நிறுத்து நிறுத்து நிறுத்து.
நீ தானே டோக்கன் நம்பர் 110, கவுண்டர் நம்பர் 4க்கு போ.
டோக்கன் நம்பர் 110.
இப்படி கட்டுக்கதைகளை இனியும் நீங்கள் நம்பப் போகிறீர்களா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
வணக்கம், இது ஜீவா டுடே. இன்றைக்கு நாம் தமிழ்நாடு மக்கள் ஒற்றுமை மேடையின் ஒருங்கிணைப்பாளர் பேராசிரியர் அருணன் அவர்களை சந்தித்து உரையாடப் போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம் சகோதரி.
சார், இப்போ பிரதமர் பாத்தீங்கன்னா ஒரு விஷயம் பேசுறாரு, காங்கிரஸை இந்தியாவிலிருந்து துடை தெரிய வேண்டும் அப்படின்னு. எதன் அடிப்படையில் அப்படி ஒரு கருத்தை சொல்றாருன்னா, நீண்ட நாட்களாகவே அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயம்தான். rahulgandhi அதற்கு முன்பாக பேசியது, மீண்டும் பாஜக ஆட்சிக்கு வந்தால் இந்தியாவே பற்றி எரியும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாரு. அதன் அடிப்படையில் தான் பிரதமர் இந்த கருத்தை சொல்றாரு. ஏன் rahulgandhi அப்படி பேசினார்? ஒருவேளை மீண்டும் பாஜக ஆட்சிக்கு வரப்போகிறது என்ற எண்ணம் வந்து இந்தியா கூட்டணிக்கு வந்து விட்டதா? எந்த அடிப்படையில் அவர் அதை பேசினாரு? பிரதமர் வந்து காங்கிரஸையே துடை தெரியணும்னு சொல்றாரு, அதை பற்றி சொல்லுங்க.
மீண்டும் தப்பி தவறி பாஜக ஒன்றியத்திலே ஆட்சிக்கு வந்தால், மீண்டும் தப்பி தவறி modi பிரதமரானால் நாடு நாசமாகி போகும் என்பதைத்தான் அவர் அவருக்கே உரிய வார்த்தைகளில் சொல்லுகிறார். அது ரொம்ப சரியானது. ஏன்னா மக்களை எச்சரிக்க வேண்டியிருக்கு. கள நிலவரம் வேறு, ஆனால் தப்பி தவறி வந்தால் என்னாகும் என்பதை எச்சரித்து கொண்டே இருந்தால்தான் கவனமாக மக்கள் தவறாது இந்தியா கூட்டணிக்கு வாக்களிப்பார்கள் என்பதற்காக அவர் சொல்லுகிறார். இப்ப வரக்கூடிய செய்திகளை பாருங்க. தெற்கே ஏற்கனவே பாஜகவுக்கு ஒன்றும் வாய்ப்பில்லை என்று எல்லாரும் சொல்லிட்டாங்க, பாஜக ஆதரவுக்காரங்களே. வடக்கான பிரமாதமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி பல ஊடகங்கள்ல ஒரு பிம்பத்தை உருவாக்கிட்டு இருந்தாங்க. இப்ப அதுவும் உடைஞ்சு போச்சு, அந்த பலூனும் உடைஞ்சு போச்சு. எதை வச்சு சொல்றேன்னா, இப்ப பாருங்க, இப்ப கூட செய்தி பார்த்துட்டு வர்றேன். மகாராஷ்டிராவில் அவங்க ரொம்ப நம்புகிற ஒரு மாநிலத்துல பாஜக இன்னும் அவங்களுடைய தோழமை கட்சிகளோடு தொகுதி பங்கீடு முடியல, தகராறு இழுத்துக்கிட்டு கிடக்கு. இப்ப இன்னொரு புறம் பாருங்க, பீகார்ல இந்தியா கூட்டணி நல்ல ஒரு உடன்பாடுக்கு வந்தாச்சு. வந்து லாலு பிரசாத் கட்சி, congress, 3 இடதுசாரி கட்சிகள் எல்லாம் சேர்ந்து. உத்தரப்பிரதேசத்துல ஏற்கனவே அகிலேஷ் யாதவ் கட்சிக்கும் காங்கிரசுக்கும் உடன்பாடு. அப்ப இந்த பக்கம் இவ்வளவு குழப்பம். ஆனால் அங்கே இந்தியா கூட்டணியில நீங்க பாத்தீங்கன்னா ஓரிரு மாநிலங்களை தவிர அநேகமாக இந்தியா கூட்டணியில் சுமூகமான தொகுதி பங்கீடு உடன்பாடு எட்டப்பட்டிருக்கு. ஆக இதெல்லாம் உங்களுக்கு மிகப்பெரிய பயத்தை தந்திருக்கு மோடிக்கு. நான் இன்னொரு வகையிலும் சொல்லுவேன், நாங்க 400 இடங்களை ஜெயிக்க போறோம் அப்படின்னு எடுத்த எடுப்புல அடிச்சு விட்டாரு. இப்ப கொஞ்ச நாள் அந்த பேச்ச காணா modi.
ஆனால் அவருடைய சுருதி இறங்கியதற்கு என்ன காரணம்? இதுதான் காரணம். நிலைமை மாறிக்கிட்டு இருக்கு வடக்கேயும். அதனுடைய இன்னொரு வெளிப்பாடு, ஜார்க்கண்ட் ஆட்சியை கலைக்க பார்த்து அந்த முதலமைச்சரை கைது பண்ணது. அவருடைய இன்னொரு வெளிப்பாடு, டெல்லி முதலமைச்சரை இப்ப கைது பண்ணி உள்ள வச்சிருக்காரு. இப்ப இதனுடைய அர்த்தம் என்ன? நீங்க தான் நல்லா பலமா இருக்கீங்கல்ல, 400 சீட்டு வர போறீங்கல்ல, எதுக்கு முதலமைச்சர்களை எல்லாம் கைது பண்ணி? இது வரைக்கும் இதுக்கு முன்பு நடந்ததே இல்லை. இப்ப அவராக ராஜினாமா போயிட்டார் ஜார்க்கண்ட் முதலமைச்சர். டெல்லி முதலமைச்சர் நான் ராஜினாமா பண்ண மாட்டேன், சிறைக்குள் இருந்து முதல்வராக செயல்படுவேன். இப்ப பூரா ஆராய்ச்சி ஓட்டிட்டு இருக்காங்க, இது சரியா தப்பா என்று. ஆகவே கள நிலவரம் மாறிக்கொண்டிருக்கிறது, மாறிடுச்சு. வடக்கேயும் தோல்வி முகத்தை இன்றைக்கு பார்த்து கொண்டிருக்கிறார் modi. தெற்கே ஏற்கனவே பார்த்துட்டாரு. ஆகவேதான் இன்றைக்கு இந்த மாதிரியான காரியங்களை பண்ணிக்கிட்டு இருக்காரு. இருந்தாலும் மக்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். தப்பி தவறி வந்தால் நாடு எவ்வளவு நாசமாகி போகும். ஆகவே கவனமாக, கச்சிதமாக, சிந்தாமல் சிதறாமல் இந்தியா கூட்டணிக்கு வாக்களியுங்கள் என்பதுதான் rahulgandhi அவர்களுடைய பேச்சினுடைய சாரம் என்று நான் பார்க்கிறேன்.
சரி, நீங்க இன்னொரு புறம் பிரதமர் modi பாத்தீங்கன்னா, மூன்றாவது முறை நான் தான் ஆட்சிக்கு வருவேன், இன்னும் சில மாதங்கள் தான், நான் தான் அடுத்த பிரதமர் அப்படின்னு சொல்றாரு. கூடவே இன்னொரு விஷயத்தையும் சொல்றாரு, இது வந்து வெறும் ட்ரெய்லர் தான், இனிமேல் தான் மெயின் பிக்சரு, நிறைய செய்த விஷயங்கள் செய்ய முடியாம போயிடுச்சு, அடுத்த ஆட்சிக்கு வந்த உடனே எல்லாம் நடக்கும்ன்றாரு. இப்ப சமீபத்துல சொன்ன இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா, ஊழலுக்கு எதிரான நடவடிக்கை இன்னும் பயங்கரமா இருக்கும் அப்படின்றாரு. நீங்க அதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்க. அதாவது அவர் சைட்ல இருந்து பாத்தீங்கன்னா பாசிட்டிவா எல்லாத்தையுமே சொல்றாரு, நான் தான் அடுத்த பிரதமர் அப்படிங்கிறது. இந்தியா கூட்டணியால் அப்படி உறுதியாக சொல்ல முடியவில்லை அப்படின்றது ஒரு பின்னடைவாக மக்களை பொறுத்தவரை இருக்குமா? மக்கள் எப்படி இதை பாக்குறாங்க?
இல்ல, இதுவரைக்கும் தான் ஆண்டது ட்ரெய்லருங்கிறாரு. ட்ரெய்லரே இவ்வளவு மோசமா இருக்கே, மெயின் பிக்சர் எவ்வளவு கேவலமா இருக்கும் என்பதைத்தான் நான் மக்களுக்கு சொல்ல விரும்புறேன். ஒண்ணும் இல்லைங்க, அவர் ஒவ்வொன்றுலயும் தோல்வி. நான் வந்தால் வளர்ச்சினாரு, எங்க வளர்ச்சி இருக்குது? அதானி அம்பானி அப்படி சில பெருமுதலாளிகள் வளர்ச்சி. மற்றபடி சர்வதேச அந்த புள்ளி விவரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வறுமை, பணவீக்கம், அப்புறம் மிக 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 முக்கியமானது ரூபாய் மதிப்பின் வீழ்ச்சி படுபாதாளத்துக்கு போயிடுச்சு. இவர் ஆட்சிக்கு வந்த பொழுது ஒரு அமெரிக்க டாலர் மதிப்பு 60 ரூபா சொச்சம்தான், இப்ப 83 ரூபா சொச்சம். அப்ப ஏன் படுதோல்வியா இருக்கு நிலைமை பொருளாதாரத்துறையில, சமூகத்துறையில எவ்வளவு கேவலம் என்று எல்லாருக்கும் தெரியும். அப்ப சிறுபான்மையோருக்கு எதிராக அவங்களுடைய செயல்பாடுகள், கொடூரங்கள், வன்முறைகள், தாக்குதல்கள் பூரா கொந்தளிச்சு போயிருக்காங்க. அப்புறம் இங்கிட்டு பார்த்தா இந்துக்கள் இந்துக்கள் நாங்க எந்த இந்துக்களுக்கு என்ன பண்ணிருக்காங்க? அது சமையல் எரிவாயு விலையை எடுத்துக்குவோம் உதாரணமா. இவர் ஆட்சிக்கு வரும்போது 400 சொச்சம், பிறகு 1200க்கு போச்சு, இப்ப 1000த்துல நிக்குது. இதுல இந்துக்களுக்கு மட்டும் ஏதேனும் சலுகை உண்டா? இந்துக்களுக்கு ஆட்சிங்கிறார்ல.
அப்ப ஒரு இந்துவும் 1000 ரூபாய் கொடுத்து தான் சமையல் எரிவாயு கேஸ் சிலிண்டர் வாங்க வேண்டியிருக்கு. அப்புறம் அவங்களுக்கு மானியம் தருவேன்னு சொல்லி ஏமாத்திட்டாப்புல, வங்கி கணக்கை துவக்க சொல்லிவிட்டு. இதெல்லாம் மக்களுக்கு மிகுந்த கோபாவேசமா இருக்காங்க. அப்ப எல்லா வகையிலும் தோல்வி. அப்புறம் பார்த்தா நாங்க ஊழலற்ற ஆட்சி, தூய்மையான ஆட்சி, வித்தியாசமான கட்சி பாஜக ஆய்வுன்னு. இவர் modi மீது ஒரு ஊழல் புகார் உண்டு ஐயா. அவர் மீது எப்படி ஊழல் புகார் வரும்? ஊழலே சட்டபூர்வமாக்கினாலு ஒண்ணுமே இல்லைங்க. நம்ம எல்லாம் சொன்னா கூட ஏற்க மாட்டாங்க. நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவங்களுடைய கணவர், அவர் ஒரு பொருளாதார ஞானியும் கூட, அவர் பளிச்சுன்னு சொல்லிட்டாரு, ஐயா இந்த தேர்தல் பத்திர ஊழல் இருக்கே, இந்தியாவில் நடந்த மிகப்பெரிய ஊழல் என சொல்ல மாட்டேன், உலகிலேயே நடந்த மெகா ஊழல்னு சொல்லிட்டாரு. ஏன் அவர் அது கரெக்டா சொல்றாரு, அதுக்கு விளக்கம். இந்த மாதிரி கம்பெனிகளை மிரட்டி தேர்தல் பத்திரம் வாங்கினது ஒரு பக்கம் ரெய்டு போகும், அடுத்தாப்புல பாஜகவுக்கு பெய்டு வரும். இந்த மாதிரி ஊழல் புள்ளி வரவும் வந்துருச்சு. 41 கம்பெனிகள் சகோதரி ரெய்டு நடந்திருக்கு. அவற்றிலிருந்து மட்டும் பாஜக 2471 கோடி ரூபாய் மதிப்புள்ள பத்திரங்கள் வாங்கியிருக்கு, தேர்தல் பத்திரம். அப்ப ரெய்டு போனா பெய்டு. நான் அடுக்குமொழிக்காக சொல்லல. இப்ப நீங்க கூட சொன்னீங்க, நாங்க மூன்றாவது தடவை வந்தால் ஊழல்வாதிகள் மீது இன்னும் கடுமையான தாக்குதல். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஊழல்வாதிகள் மீது தாக்குவதாக மிரட்டி அவங்கள போல பாஜகவில் சேர்த்துருவார். இதுதான் அவருடைய மிரட்டல் வேலை. இன்றைக்கு இந்தியன் எக்ஸ்பிரஸ் சேட்ல ஒரு பக்கம் முழு பக்கம் வந்திருக்குது. 2014ல இருந்து எதிர்கட்சி தலைவர்கள் 25 பேரை பாஜகவில் சேர்த்திருக்கிறார் modi. அவ்வளவு பேர் ஊழல்வாதிகள் வழக்கு. அதுல 23 பேரான வழக்குகளில் இருந்து ஏதேனும் ஒரு வகையில அவங்களுக்கு நிவாரணம் கிடைச்சிருக்குன்னு பேர் உட்பட வரிசையா போட்டு அவ்வளவு பேர் பேரையும். இதான் ஊழல் ஒழிக்கிறதா? ஆமா, ஊழல்கள் மற்ற இடங்களை பூரா ஒழிச்சு அவ்வளவையும் கொண்டாந்து அவரு சொந்த கட்சியில, ஆளு கட்சியில, பாஜக கட்சியில சேர்த்துட்டாரு. ஐயா ஊழலை வேற எங்கேயும் தேடி தெரியாதீங்க, எதுக்கு மக்களை சிரமம், எல்லாரும் எங்க கிட்ட இருக்காங்க. இதுதானங்க சாதனை. இப்ப மூன்றாவது முறையாக வந்தால் பொருளாதாரமாகட்டும் சமூகமாகட்டும் இந்த ஊழல் ஒழிப்பு என்பதாக்கும் தூய்மையான அரசியல் என்பது அவ்வளவு அழிஞ்சு போகும், இன்னும் கொடூரமாக சீரழிஞ்சு போகும். அதனாலதான் ராகுல் எச்சரிக்கிறாரு, எங்க கட்சி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி போன்றவங்க எச்சரிக்கிறோம். அதே போல பொதுவான அமைப்பாகிய மக்கள் ஒற்றுமை மேடை போன்றவங்களும் சொல்லுகிறோம். ஒண்ணுமில்ல, மக்கள் ஒற்றுமைக்கு எவ்வளவு பெரிய கேட்டை இவங்க உருவாக்குனாங்க. மணிப்பூர் எடுத்துக்கோங்க, நான் பழைய குஜராத், பாபர் மசூதி இடிப்பு இதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். இப்ப தமிழ்நாடு மக்கள் ஒற்றுமை மேடை போன்ற அமைப்பு அவங்கள ஏன் கவலைப்படுறோம்? அந்த அமைப்புடைய ஒருங்கிணைப்பாளர்ங்கிற முறையில சொல்லுகிறேன். நாங்க தொடர்ந்து போராடுகிறோம் மக்கள் ஒற்றுமைக்காக. ஆனால் அந்த ஒற்றுமையை சீர்குலைக்கிற வேலையை ஆட்சியாளரை மோடியே செஞ்சாரு. அவர் குஜராத்தில் முதலமைச்சராக இருக்கும்போது செஞ்சாரு 2002ல. நான் பழைய கதைக்குள்ள கூட போகல. இப்ப மணிப்பூர்லங்க கிறிஸ்தவ மக்களை குறி வச்சு எவ்வளவு கொடூர தாக்குதல், நூற்றுக்கணக்கான சிறு தேவாலயங்கள் எரித்து சாம்பலாக்கப்பட்டிருக்கு. இந்த மனுஷன் இதுவரைக்கும் அந்த பக்கம் எட்டியே பார்க்கல. தமிழ்நாட்டுக்கு ஓடி ஓடி வர்றாரு. புயல் வந்த பொழுது வராத modi ஓட்டுக்காக மட்டும் ஓடி வருகிறார் பாரீர் தமிழ்நாட்டு. ஆனா இப்பொழுதும் கூட மணிப்பூர் பக்கம் எட்டி பார்க்கல. கடைசியா வந்த செய்தி என்னன்னா, வடகிழக்கு மாநிலங்கள் பலவற்றில் பாஜக தேர்தலே நிக்கலையா. அங்கிட்ட போக முடியாது, போனா அசிங்கப்பட்டு போகும். எப்படி ஒரு ஆளுங்கட்சிக்கு? அப்படி என்றால் மக்களை குறி வச்சு, கிறிஸ்தவ மக்களை குறி வச்சு, ஏற்கனவே முஸ்லீம் மக்களை குறி வச்சு, பாபர் மசூதி இடிப்புல இருந்து மாட்டுக்கறி விவகாரம் வர படுகொலைகள். ஆனால் இவங்க வந்து அப்ப சாதாரணமா இந்த நாட்டுல இந்துக்கள் தான் அதிகம், 80% பேர் இந்தியா முழுக்க, தமிழ்நாட்டுல 88% பேர். அவங்க கூட அப்பாவியா நினைக்கலாம், ஏதோ முஸ்லிம்கள் கிறிஸ்தவர்களுக்கு தான் எதிரின்னு. இந்துக்களின் பிரதான எதிரி modi, பாஜக கட்சி, பாஜகவின் ஆட்சி. எதை வச்சு சொல்றேன்? இந்துக்களுக்கு இந்துக்களுக்குன்னு சொல்றாங்களே, இந்துக்களுக்கு என்ன பண்ணாங்க? இப்ப கேஸ் விலையை எடுத்துக்குவோம், சிலிண்டர் விலை, அது என்ன இந்துக்களுக்கு மட்டும் ஏதாவது சகாய விலையில தர்றாங்களா? அது 1000 ரூபாய் கொடுக்க வேண்டி இருக்குல்ல. மானியம் சுத்தமா இல்ல, வங்கி கணக்கு தூக்குங்கன்னு சொல்லிட்டு அதுல ஏமாத்திட்டாரு. அப்ப இந்துக்களுக்குன்னு ஏதேனும் தனி சலுகை இருக்கா கேக்குறேன். அப்ப இது எவ்வளவு பெரிய ஏமாற்று வேலை.
சரி,
ஆக இதெல்லாம் மக்களுக்கு இருக்குது நிச்சயமாக.
இது போன்ற
இல்ல, இந்த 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 கொடூரங்கள் எல்லாம் இருக்குது, எல்லா தரப்பு மக்களும் இதை உணர்ந்திருக்கிறாங்க. அதை கண்டிப்பாக படுதோல்வியை மோடிக்கு வழங்குவாங்க. அதன் அடிப்படையில் தான் இன்றைக்கு மிக சிறந்த ஒரு வலுவான பரப்புரை இந்தியா முழுக்க நடைபெற்று வருகிறது. அது கண்டிப்பாக நல்ல பலனை வாக்கு எண்ணிக்கையின் போது தெரிய வரும் என்பதுதான் என்னுடைய நம்பிக்கை.
சரி, அதாவது கடைசி நேரத்துல வந்து இந்த 10 ஆண்டு கால modi ஆட்சி எப்படி இருந்தது அப்படின்னு நீங்கள் மக்களிடம் கொண்டு செல்ல முயற்சிக்கும் போது இப்ப கச்சத்தீவு பிரச்சனை வந்து தேசிய அளவில் ஒரு விவாத பொருளாக மாறி இருக்கு. அதையொட்டி பாத்தீங்கன்னா அருணாச்சல பிரதேசத்திற்கு சீனா வந்து எப்படி ஆக்கிரமித்திருக்கிறது, பங்களாதேஷிற்கு இந்தியா நிலம் விட்டு கொடுத்தது என்று அந்த விவாதம் பாத்தீங்கன்னா திசை திரும்பி இருக்கிறது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? நீங்க ஒருபுறம் வந்து தேர்தல் பத்திரங்கள் தொடர்பான பிரச்சனையை மக்களிடம் எடுத்து செல்ல விரும்பினீர்கள், மக்கள் நேரடியாக எப்படி பாதிக்கப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லணும்னு நினைச்சீங்க. ஆனா இன்றைக்கு தேசிய அளவில் கச்சத்தீவு ஒரு விவாத பொருளா மாறி இருக்குதே, அதை எப்படி பாக்குறீங்க? இன்னொரு புறம் பிரசாந்த் கிஷோர் என்ன சொல்றாருன்னா, பாஜகவுக்கு ஜாக்பாட் அடிக்க போகிறது அப்படின்லாம் இது போன்ற ஒரு செய்திகளையும் கொளுத்தி போடுறாங்க. உங்களுக்கு இது ஒரு இந்தியா கூட்டணிக்கு ஒரு பின்னடைவா இருக்குமா? எப்படி நீங்க பாக்குறீங்க?
இல்ல, அவர் எந்த அளவுக்கு மிரண்டு போய் இருக்கிறாரு modi என்பதற்கு அவர் திசை திருப்ப பார்க்கிற அந்த முயற்சியை காண்பிக்குது.
நான் இப்ப இந்த விவகாரங்கள் பூரா சொன்னேன், இது எதுலயும் அவங்களால பதில் சொல்ல முடியல. அப்ப திடீர்னு பாத்தீங்கன்னா கச்சத்தீவை பிரதம மந்திரியை எழுப்புகிறார். அவங்களுடைய மாநில செயலாளர் அண்ணாமலையாரு தகவல் அறியும் உரிமை சட்டத்துல ஒரு மனு போட்டாராம். நாளே நல்ல பதிலு, கச்சத்தீவு விவகாரம் congress என்ன பண்ணுச்சு, திமுக என்ன பண்ணுச்சுன்னு பதில் கிடைச்சிருச்சான். பதில் கொடுத்த ஒரு அதிகாரி பேரு வருது. அப்படி ஒரு அதிகாரியே இல்லைன்னு இன்னொரு பக்கம் நம்ம ஆளுங்க பூரா ஆராய்ச்சி பண்ணி எங்க இருந்தியா கிடைச்சது, ஆக இந்த தகவலே போய் என்று இன்னொரு புறம். நான் அதுக்குள்ள கூட போகல. ரொம்ப அபத்தம் என்பது என்னன்னா, இன்னும் சொல்ல போன அபத்த நாடகம். இந்த நாட்டு பிரதம மந்திரியே தன்னுடைய எக்ஸ் தள பதிவுல இந்த ரெண்டே ரெண்டு வாக்கியம், மிக முக்கியமான வாக்கியத்தை போடுறாரு. கச்சைத்தீவை congress தாரை வார்த்தது, முதல் வாக்கியம். ரெண்டாவது வாக்கியம், இந்தியர்கள் அனைவரும் கொதிப்படைந்தார்கள். எப்ப தாரை வார்த்ததா அவர் சொல்றாரு? 50 ஆண்டுகளுக்கு முன்பு, 1974. இப்பதான் கொதிப்படைஞ்சிருக்காங்களாம். ஒரு பிரதம மந்திரி இப்படி பதிவு போடலாமாங்க? என்னடா அது 50 ஆண்டுகளுக்கு முன்பு நடந்ததுக்கு இப்பவா கொதிப்படைவாங்க? அப்ப அவர் பாவம் ஒண்ணு சரக்கு கிடைக்கல, என்ன சொல்லி எப்படி நம்ம வாக்கு வாங்குவது? தமிழ்நாட்டுல மட்டுமில்ல, இந்தியா முழுக்க நிலைமை. அதனாலதானே இவரே கச்சத்தீவு எடுக்கிறாரு, congress மீது பழி போடுகிறார். ஏன்னா வட மாநிலங்கள்ல இந்த congress கூட்டணி, இந்தியா கூட்டணி வலுப்பட்டிருக்கிறது, அதை எப்படி வந்து தளர்வடைய செய்வது, ஏதேன்னு எத்த தின்னா பித்தம் தெளியும்னு அலைகிறாரு. அலைஞ்சு இப்படி ஒரு பதிவை போடுறார். இதுல இருந்து அவருடைய பலவீனம் தெரியுது, பயம் தெரியுது. ஒண்ணு. ரெண்டாவது, 74ல இது நடந்த பொழுது அதை செய்தது இந்திய ஒன்றிய அரசு. அது ஒரு சர்வதேச ஒப்பந்தம். அது இந்தியாவுக்கும் ஸ்ரீலங்காவுக்கும் இடையில அப்பொழுது இருந்த பிரதமர் இந்திரா காந்தி கையெழுத்து போடுகிறார், அங்கே இலங்கை ஜனாதிபதி கையெழுத்து போடு. இதுல எங்க தமிழ்நாடு முதலமைச்சர் வர்றாரு, அவர் ஆக்சுவலா எதிர்த்திருக்காரு. எதிர்த்ததுக்கான ஏகப்பட்ட ஆதாரங்கள் இருக்கு, வரலாற்று ஆதாரங்கள். திமுக அதெல்லாம் திரும்ப போட்டிருக்கு. இப்ப புரசையில கூட நீண்ட கட்டுரைகள்லாம் எழுதியிருக்காங்க. இப்ப கூட நான் ஒரு செய்தியை பார்த்தேன். அந்த 74ல திமுக என்ன பண்ணுதுன்னா, கச்சத்தீவு கொடுப்பதற்கு எதிரான கண்டன ஆர்ப்பாட்டம் சொல்லி ஊர்வாரியா எந்தெந்த தலைவர்கள் பேசுவாங்க அப்படின்னு பட்டியல் அதை எடுத்து போட்டிருக்காங்க. முகநூல்ல எல்லாம் வருது. இப்படி கடுமையா எதிர்த்தது திமுக. இது வரலாற்று உண்மை. இதை மறைச்சு பேசினா என்ன அர்த்தம்? நான் இப்படி கேட்கிறேன், திமுக எதிர்த்ததுக்கு இந்த ஆதாரங்கள் இருக்கு. அன்னைக்கு இருந்தது ஜனசங்கம், அது ஒரு முக்கியமான எதிர்கட்சி அப்பயே வந்துருச்சு வடக்க. அவங்க இதை எதிர்த்து எதுன்னு கண்டன அறிக்கை கொடுத்தாங்களா? அகில இந்திய தலைமை, தமிழ்நாட்டு தலைவர் ஒன்று ரெண்டு பேர் எதிர்த்து பேசியிருக்கலாம். எதிர்த்து எதுன்னு இயக்கம் நடத்தினாங்களா? இப்ப திமுக நடத்துச்சுன்னு சொன்னேன்ல, எனக்கு தெரிஞ்சு கம்முன்னு தான் இருந்தாங்க. அதுக்கடையில் அப்கோர்ஸ் எமர்ஜென்சி வந்துருச்சு 75ல. 76ல ஆரம்பத்திலேயே இங்க திமுக அரசு கலைஞர் அரசை டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க எமர்ஜென்சி வச்சு. விவகாரம் பூரா வேற மாதிரி போயிடுச்சு. 77ல தேர்தல் வந்துருச்சு. இதுக்கடையில எம்ஜிஆர் தலைமையிலான அதிமுக 72ல இருந்து வந்துருச்சு. அவங்க என்ன, அவங்களும் இன்னைக்கு அதிமுக தலைவர் பயங்கரமா சொல்றாரு. ஆனா அவங்க அன்னைக்கு என்ன பெருசா ஏத்து இயக்கம் நடத்துறாங்களா? இயக்கம் நடத்தல என்பது மட்டுமல்ல, இந்த எமர்ஜென்சிக்கு பிறகு 1977ல நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் இந்திரா காங்கிரஸோடு கூட்டணி அமைத்தது எம்ஜிஆருடைய அதிமுக. அப்ப இதெல்லாம் பற்றி பேசலையா அதிமுக? இல்ல கேட்க, நீங்க வரலாறுக்குன்னு போனா நான் அவ்வளவு போடணும். அதெல்லாம் ஒரு பக்கம் விடுங்க. இப்ப நேரா பிரதமருக்கு வருவோம். ஐயா பிரதமர் சொல்றாரு கச்சத்தீவை கொடுத்தது தப்பியா? கட்சி தலைவர்கள் என்ன வேணாலும் சொல்ற, பிரதமர் சொன்னா எவ்வளவு பெரிய விஷயம். அப்ப இயல்பா அடுத்த கேள்வி, ஐயா நீங்க முந்தா நாள் பிரதமர் ஆகி நேத்து இந்த ஃபைலை பார்த்துட்டு இன்னைக்கு பதிவு போடல, நீங்க பிரதமர் ஆகி 10 ஆண்டுகள் ஆயிடுச்சு, இது நடந்த 50 ஆண்டுகள் ஆயிடுச்சு, நீங்க பிரதமர் ஆனதிலிருந்து இதை மீட்பதற்கு கொடுத்தது தவறு என்று நீங்கள் உண்மையில் நினைத்தால் மீட்பதற்கு என்ன செய்தீர்கள்? ஸ்ரீலங்காவோடு ஏதேனும் பேச்சுவார்த்தை நடத்தினீர்கள்? ஆதாரம் கொடு. ப. சிதம்பரம் அவர் வேற ஒரு ஆதாரம் கொடுக்கிறார். இவர் ஆட்சிக்கு வந்து 2015ல ஒரு லெட்டரு, அந்த கடிதம் என்ன சொல்லுதுன்னா கச்சத்தீவை கொடுத்தது சரிதான் என்பது போல அந்த கடிதம் இருக்குன்னு அதை வெளியிடுறார். இதுக்கு இன்னும் பதிலே வரல. அந்த பக்கம் ஸ்ரீலங்காவில இருந்து பதில் வருது, கச்சத்தீவு எங்களுக்கு தான் மீண்டும் தரணும், அந்த சர்வதேச ஒப்பந்தத்தை மறுபரிசீலனை பண்ணணும்னு இந்தியா இது வரைக்கும் எங்களை கேட்கவே இல்லைங்களே, இது எனக்கு புதுசா இருக்குன்னு அவங்க. இது எவ்வளவு பித்தலாட்டம். மிக எளிதாக ஒரே கேள்விதான் வரும், கொடுத்தது தவறு என்று பிரதம மந்திரி நினைத்தால் மீண்டும் எடுப்பதற்கு அவர் என்ன செய்தார்? ஏதும் செய்யல. அதிலிருந்தே இது தேர்தலுக்காக எழுப்பப்படுகிற ஒரு ஒரு என்ன சொல்றது, தேர்தலுக்காக எழுப்பப்படுகிற ஒரு பித்தலாட்ட பேச்சு என்றுதான் மக்கள் புரிந்து கொள்வாங்க.
சரி,
ஆகவே இதெல்லாம் ஒண்ணு எடுபடாது. அவங்களே வந்து மாட்டிக்கிடுவாங்க, மாட்டிக்கிட்டாங்க ஏற்கனவே. இதுக்கு எப்படி பதில், இப்ப நம்ம கேட்கிற இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் இல்லாம அவங்க தடுமாறிட்டு இருக்காங்க.
இந்த கச்சத்தீவு விவகாரத்தை அவர்கள் எழுப்பியதன் மூலமாக அவர்களுக்கு இப்போது வேறு வழி இல்லை, அதை ஒட்டி விவாதங்கள் நடைபெற்று அவர்களுக்கு எதிராக திரும்புகிறது அப்படின்னு நீங்க சொல்றீங்க. ஆனா நம்ம அப்படி சாதாரணமா எடை போட முடியாது அப்படின்னு தோணுது. பாத்தீங்கன்னா அந்த அண்டை நாடுகளோடு ஒரு பதற்றமான சூழலை உருவாக்கி விட்டு அங்கிருந்து ஒரு தாக்குதல் நடைபெற்றது, பதிலுக்கு நாங்கள் தாக்குதல் நடத்தினோம் அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்த சூழலையுமே மாற்றக்கூடிய ஒரு நிலையெல்லாம் இருக்கிறது. கடந்த காலங்களில் அதை நம்ம பார்த்திருக்கிறோம். அந்த மாதிரி ஏதாவது நடக்கும்னு நீங்க எதிர்பார்க்கிறீங்களா? ஒருவேளை தேர்தல் நேரத்தில் நீங்க வந்து புல்வாமா தாக்குதல் எல்லாம் தெரியும், அது என்ன மாதிரியான ஒரு சூழலை ஏற்படுத்தியது அப்படின்னு நீங்க அதை பத்தி
இல்ல, அவங்க எதையும் செய்யக்கூடியவங்க தான். நிச்சயமாக நம்ம புல்வாமா எல்லாம் மறந்துவிட முடியாது, கூடாது. ஆனா அதையும் எதிர்கொள்ள இந்தியா கூட்டணி தயாராக இருக்கு. இப்ப உங்களை போன்றவங்க எல்லாம் இப்பவே இப்படி யோசிக்க ஆரம்பிச்சு கேள்வி கேட்க ஆரம்பிச்சது என்னங்க, ஒரு பித்தலாட்டத்தை ஒரு தடவை பண்ணலாம், ஒரு சதி வேலையை ஒரு தடவை செய்யலாம், அதே வேலையை ரெண்டாவது செஞ்சா அது எடுபடாது. ஆகவே அவங்க வேற ஏதேனும் ஒரு இதுவரை நம்ம ஊகிக்காத ஏதேனும் விஷயத்தை கூட செய்யக்கூடும். நான் எதையும் வந்து ரூல் அவுட் பண்ண விரும்பல, எதையும் நான் வந்து இல்லை நடக்காது என்றெல்லாம் சொல்ல விரும்பல. எதையும் செய்யக்கூடியவர்கள். ஏன்னா அவங்களுடைய கோட்பாடு என்னன்னா ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ள எதையும் செய்யலாம். கேட்டா சாணக்கியர் அர்த்த சாஸ்திரத்தை எழுதி வச்சிருக்கான்னு சொல்லக்கூடியவங்க அவங்க. அவங்களும் சரி, RSS சரி. ஏன்னா புதிய நாடாளுமன்ற கட்டடத்துல அவங்க வச்சிருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு புடைப்பு சிற்பம் மாதிரி இருக்கிறது எதுன்னா சாணக்கியர் தான். அவருடைய பெரிய உருவத்தை அங்க வச்சிருக்காங்க. ஆக அப்படியாப்பட்ட ஆளுங்க தான் அவங்க. எதையும் செய்வாங்க. அதிகாரம், அரசியல் அதிகாரம் தான், அதற்காக எதையும் செய்யலாம். இதுதான் RSS அவங்களுடைய குருபீடத்துடைய கோட்பாடு. ஆனால் இன்றைக்கு நமக்கு பார்க்கும்போது என்ன, அதெல்லாம் பல சிரமங்கள் இருக்கு. சீனா விவகாரத்தை எடுத்துக்கொள்ளுவோம். அருணாச்சலத்தில் இருக்கக்கூடிய பல ஊர்களுக்கு சீன பெயர்களை சீன அரசு வைத்துக் கொண்டிருக்கு. இது என்ன நியாயம்? இது ஒரு வகையான ஆக்கிரமிப்பு இல்லையா? அருணாச்சல பிரதேசத்துல நிறைய கிலோமீட்டர்லாம் சொல்றாங்க, அதை வந்து அவங்க கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டாந்துட்டாங்க, கட்டடம் எல்லாம் கட்டிட்டு இருக்காங்க. இந்த பெயர் மாற்றம்லாம் வருதுன்ன உடனே வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்களே ஒரு வகையா பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளாகி இருக்கிறார். அது கச்சத்தீவு எழுப்பணும்னு இது வந்தவொடனே இப்ப அவங்க பதில் சொல்ல வேண்டியிருக்கு, ஒரு டிஃபென்சிவ் பொசிஷனுக்கு போக வேண்டியிருக்கு பாருங்க. என்ன பதில் சொல்றாரு? ஏயா உங்க வீட்டுல ஒருத்தர் பேரை மாத்தினா அதுக்காக அந்த வீடு அவங்களுக்கு சொந்தமாயிடுமா? பேரு மாத்தினா வீடு சொந்தமாகுமா? அவர் ரொம்ப சாதுரியமா பதில் சொல்ற அப்படி வந்து பதில் சொல்லியிருக்காரு வெளியுறவுத்துறை அமைச்சர். சரிங்க, பேர் மாத்தினா சொந்தமாகாதுதான். ஆனா ஏன் பேர் மாத்துறாப்புல கேட்டீங்களா? தட்டி கேட்டீங்களா? என் வீட்டு பேரை நீ யாரியா மாத்த கேட்கணும்ல. நாம எழுப்பினப்படுதான் நமக்குள்ள பதில் சொல்றாரு. அதுல அந்த பதிலுடைய தொனி என்ன? மாத்தா மாத்திட்டு போட்டுமையா, அதான அர்த்தம். பேரு மாத்தனா சொந்தமாகுமா? அந்த பகுதி சொந்தமாகுமா? ஊரின் பெயரை ஒருவர் மாற்றினால் ஊர் அவருக்கு சொந்தமாகும்னா என்ன அர்த்தம்? பெயரை மாற்றினால் மாற்றி விட்டு போகட்டுமே. அப்ப அதுல உங்களுடைய தொடை நடுங்கித்தனம் தெரிகிறதா இல்லையா? நான் வேணுமனே அந்த வார்த்தையை பயன்படுத்துறேன். ஏன்னா இந்த விவகாரம் அருணாச்சல பிரதேசத்துல இவ்வளவு பகுதியை சீனா ஆக்கிரமிச்சிருக்குன்னு சொல்லி விவகாரம் வந்திருக்குது, பத்திரிகையில செய்தி வருதுங்களே, இதை பற்றி விவாதிக்க வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, congress போன்ற எதிர்கட்சிகள் எல்லாம் அதுல விவகாரத்தை எழுப்புது. நாடாளுமன்றத்துல விவாதத்துக்கு அனுமதியே தரல.
அனுமதி தரக்கூடாதுன்னு சொன்னது modi அரசு சபாநாயகர் மூலமா. அப்ப என்ன அர்த்தம்? அப்ப என்ன சிக்கல்னா, அது சீனாவோட அப்படி உரசலுக்கே அவங்க இப்ப வந்து பயந்து போயிருக்காங்க. அது சிக்கலை நமக்கு உருவாக்கும். அப்ப ஸ்ரீலங்காவோடு மோதுவாங்களா? அதுலயும் சிக்கல் இருக்கு அவங்களுக்கு. சொல்றேன், இதுல அவங்க எது வேணாலும் செய்யக்கூடியவங்க தான், ஆனா செய்வதில் எவ்வளவு சிக்கல் இருக்கு. ஸ்ரீலங்காவில் என்னன்னா, இவங்களுக்கு நெருங்கிய அதானி குழுமத்துக்காக அங்க பல ப்ராஜெக்ட்ஸ அதானிக்கு கொடுங்க என்று modi அரசே நிர்பந்தம் கொடுத்ததாக இலங்கை அரசு அதிகாரி சொல்லியிருக்காரு. இப்ப கடைசியா ஒரு மின் திட்டத்துக்காக பேச்சுவார்த்தை நடக்குது. ஏற்கனவே துறைமுகம், அப்புறமேலு விமான நிலையம், இப்ப மின் நிலையம், இப்படி இவங்களுக்கு நெருங்கிய அதானி குழுமம் ஸ்ரீலங்காவில வந்து முதலீடு செய்து அதுக்கு இவங்க உதவி பண்ணிட்டு இருக்காங்க என்றால் ஸ்ரீலங்காவோடு இவங்க அவ்வளவு எளிதாக மோதுவார்களா? இப்ப மக்கள் ஆனா கேக்குறாங்க, அதானிக்காக பேசுகிற modi கச்சத்தீவுக்காக பேசியது உண்டா? கேள்வி அப்படி வந்துகிட்டு இருக்குது. அப்ப அப்படி மோதல் வருமா? பங்களாதேஷ் அது ஒரு முக்கியமான செய்தியா இருக்குது. இப்பதான் நமக்கு இது, அதாவது ஒன்ன தோணுனா இன்னொன்னு வெடிச்சுக்கிட்டு வருது. அங்க பலாயிரம் ஏக்கர் நிலத்தை வந்து ஏற்கனவே கொடுத்துருக்கு பங்களாதேஷுக்கு இந்திய அரசு. இந்த செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. அது கூட பதிலே சொல்ல மாட்டேங்கிறாங்க. சரியா தப்பா அவங்கதான் சொல்லணும், modi அரசு தான் சொல்லணும். இப்ப இவங்க கொடுத்துப்புட்டு அவங்களோட போய் எப்படி மோதுவாங்க? சொல்றேன், ஒவ்வொன்றிலையும் சிக்கல் இருக்கு. இருந்தாலும் ஏதேனும் ஒரு பெரிய ஒரு விவகாரத்தை கிளப்பி உள்ளூர் விவகாரங்களை பூரா திசை திருப்ப, மடைமாற்றம் செய்ய, மக்களுடைய மனத்திலிருந்து அவற்றை அழிக்க modi முயலக்கூடும். ஆனால் இந்த முறை மக்கள் ஏமாற மாட்டார்கள் என்பது என்னுடைய மதிப்பீடு. ஏன்னா ஏற்கனவே பார்த்தாச்சு இவங்களை. புல்வாமானா என்ன, அதுக்கு பிறகு என்னாச்சுன்னே ஒண்ணும் இல்லையே. அப்ப இந்த மாதிரியான வேலைகள்லாம் இவங்க செய்வாங்க என தெரிஞ்சிருக்காங்க. நிச்சயமாக இந்த முறை வந்து modi அரசு தப்பாது. modi வந்து நல்லபடியா வீட்டுக்கு போயிட்டு வாங்க ஐயா, நீங்க நாட்டை ஆண்டது போதும், மக்கள் மாண்டது போதும், மேலும் இந்த நாடு நாசமாகாமல் இருக்க வேண்டும் என்றால் நீங்க நாட்டை ஆண்டது போதும், நாங்கள் மாண்டது போதும், பட்ட துயரம் போதும், நீங்க எங்களுக்கு இந்த நாட்டுக்கு செய்யக்கூடிய ஒரே உதவி, ஒரே உபகாரம் எதுவென்றால் நீங்கள் பதவியிலிருந்து விலகுவதுதான். நீங்க விலக மாட்டீங்க, ஆனால் தேர்தலின் மூலம் உங்களை நாங்கள் விரட்டி அடிப்போம், உங்களுடைய ஆட்சியை துரத்தி அடிப்போம் என்று அவர்கள் சொல்ல போகிறார்கள். அதுதான் இந்த நாடாளுமன்ற தேர்தலின் முடிவாக இருக்க போகிறது. மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை அது அதற்கான அடிகோல் விழாவாக அந்த தேர்தல் முடிவு இருக்கும் என்பது என்னுடைய கணிப்பு. அது நடக்க வேண்டும் என்பது என்னுடைய மகா விருப்பம்.
நிச்சயமா சார், நிறைய பேசியிருக்கிற, தொடர்ந்து பேசலாம். இன்றைய நிகழ்ச்சியில் பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி சார்.